வணக்கம் செல்ல குட்டிகளா, உங்கள் மேரிமா பேசுகிறேன். ஷீலா ஆஸ்பத்திரியில் இருக்கிற வீடியோ பார்த்துட்டு ஷீலாவுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு பிள்ளைங்க கேட்டிருந்தீங்க. ஷீலா வந்து வயிறு வலி அதிகமாயிருச்சு, டாக்டர் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. குளுக்கோஸ் இறங்கிட்டு இருக்குது. தம்பி தான் கூட இருந்து பார்த்துக்குது. இருந்தாலும் அம்மானால போக முடியல, வேகாத வெயில் இப்போ தான் வந்து உட்காந்துருக்கிறேன். நீங்கள் என்ன ஆயிடுச்சு ஏதாச்சுன்னு கேட்கும் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் ஷீலாவுக்கு வந்து நாலாவது மாதம் இருந்தாலும் கூட டாக்டர் குழந்தைக்கெல்லாம் எந்த இதுவும் இல்லை, அதனால தண்ணி மோசன் போகாத நிறுத்தமாக உனக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லி அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. தம்பி கூட இருந்து நல்லா பார்த்துக்குது. இருந்தாலும் அம்மானால இப்போ வெயிலில் போக முடியல. அதனால் ஷீலாவுக்கு நல்லாயி வந்து உங்களை பேச சொல்கிறேன். ஷீலானால இப்போ பேச முடியாது, குளுக்கோஸ் இறங்கிட்டு இருக்கிறதுனால பேச முடியாது. முடிஞ்ச சாயங்காலத்துக்குள்ளே வருவாங்களோ என்னமோ தெரியல. ஷீலாவுக்கு வந்து மோசன் போகாதனால கேஸு இதாயிருச்சாம்மா, அது எனக்கு ஜாஸ்தி சொல்ல தெரியாது. அதனால டாக்டர் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நல்லா தண்ணி குடிக்கணுமா, வெயிலில் இளநீ குடிக்கணுங்க. அந்த பிள்ளை குடிக்கல ரெண்டு மூணு நாளாக. அதனால இப்போ பாரு இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. இதெல்லாம் ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துக்குறோம். பக்கமாக குழந்தைக்கு எந்த இது இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆரோக்கியமாக குழந்தை இருக்குது. இருந்தாலும் ஷீலாவுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. தண்ணி குடித்தா தான் மோசன் போகும். இந்த மாதிரி வெயில் நேரத்தில் தண்ணி குடிக்காம நல்ல நேரத்தில் பிடிச்சனால அதனால கேஸ் வந்து இதாயிருச்சு. அதனால என்னங்க பண்ண முடியும்? நான் சொன்ன அந்த பிள்ளை கேட்கறதில்ல. சில குட்டிகளா நீங்கள் சொல்லுங்கள், பிள்ளை இதுக்கு உடனே கேட்கும். உங்கள் எல்லாரோட கமாண்டும் ஷீலா படித்து பார்க்குது. இருந்தாலும் கூட நீங்கள் சொ படித்ததுலேயும் நீங்கள் சொல்லுங்கள். ஷீலா கிட்ட தண்ணி குடி, நல்லா சாப்பிடு நீங்கள் சொல்லுங்கள். நான் சொன்னால் கேட்காது. ஆனால் அந்த பிள்ளைக்கு நீங்கள் சொன்னால் உடனே கேட்கும். உங்கள் கமாண்டில் அது படிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அதனால் எனக்கு படிக்க தெரியாட்டுக்கு அது படித்து சொல்லு, உங்க இப்படி பண்ணிடுறாங்கம்மா, அவங்க சொல்கிறாங்கம்மா அப்படின்னு. அதனால் அந்த பிள்ளை பாவம் பாருங்க, ரொம்ப தகரனால ரொம்ப ஜூடு அதிகம். அதனால ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் உங்களோட அன்பு எனக்கு ஆதரவு நீங்கள் வேணும். ஆனால் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் உங்கள் அன்புனால தான் நான் இந்த நிலைமையில உட்காந்துக்கிறேன். ஷீலா ஆஸ்பத்திரியில் தான் இருக்குது, இங்கே வரல. இங்கே வந்தாலும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போகும். வந்ததோலையும் நான் உங்களை பேச சொல்கிறேன். சரியா? சாயங்காலத்துக்குள்ளே வந்துடுவா. வந்ததோலையும் கண்டிப்பாக உங்களை பேச சொல்கிறேன். எடுக்கிற தம்பி சொல்லிச்சு, இந்த மாதிரி உப்பு ஜாஸ்தியாக போட்டு சாப்பிட்றதுனால குழந்தைக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சாமா. அதனால சீலா குழந்தைக்கு நீங்கள் நினச்சிக்காதீங்க, இன்னொரு குழந்தைக்கு உப்பு உங்களுக்கு பிடிக்குனால கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ. குழந்தை பிறந்து பிறக்கிற மட்டும் நீங்கள் உப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதனால சீலாவுக்கு நாங்கள் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்குறோம். அந்த இதெல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த பிள்ளை வந்து தண்ணி குடிக்காதனால தான், தண்ணி குடிக்காமல் மோசன் போகாமனால தான் அந்த பிள்ளை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்குது. மாசமாக இருக்கிறவங்க மட்டும் இல்லை, நிறையா எல்லாருமே நிறைய தண்ணி குடுங்க. இளநீ கேட்டால் இளநீங்க வாங்கி குடிங்க. சரி, எந்த தப்பும் இல்லை தண்ணி குடிக்கிறதுனால. தண்ணி குடி என்னங்க, நான் பாருங்க, இந்த வாட்டர் கேனில் கொண்டு போய் எனக்கு பத்த மாட்டேங்குதுங்க. காலையில் வாட்டர் கேனில் கொண்டு போகிறேன், ரெண்டு லிட்டர் வாட்டர் கேனை பக்கத்தில் இது பத்தாம பக்கத்து வீட்டில் பக்கத்தில் தோட்டத்தில் வாங்கி நான் குடிச்சிட்டு வரேன் நான். இதே மாதிரி சீலை குடிக்கிறதுக்கான சீலை தண்ணியே குடிக்கும். சின்னதுலேருந்து பிள்ளை தண்ணி குடிக்காதுங்க. பால் கொடுத்தா போயிங்க, தண்ணி குடிச்சு அது என்ன உடம்புல என்ன இருக்கும். மாசமாக இருக்கிறவங்க மட்டும் இல்லை, மற்றவங்களும் தண்ணி குடிங்க. ரெண்டாவது வந்து வாழைப்பூ கிடைச்சா சாப்பிடுங்க. வாழைத்தண்டு அது கிடைச்சா ஜூஸ் போட்டு குடிங்க. வாழைப்பூ ரொம்ப சத்து உள்ள பொருள், அதுவும் சாப்பிடுங்க. இது சாப்பிடுங்கன்னா பித்தப்பையில் இருக்கிற கல் எல்லாம் கரைஞ்சிரும். முருங்கைக்கீரை சேர்த்துங்க. உங்களுக்கு என்ன கீரை கண்ணில் கிடைக்குது எல்லா கீரையும் சாப்பிடுங்க. ரெண்டாவது வந்து மாசமாக இருக்கிறவங்க வந்து சத்துணவு மாவு உடனே எடுத்துக்கோங்க. சத்துணவு மாவு உருண்டை பிடிச்சி சாப்பிடாட்டி பரவாயில்ல, நல்ல கூழு காசு குடிச்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பாயசம் கூட அந்த பக்கம் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அப்படி போய் சாப்பிட்டு பாருங்க.